ஈன்றெடுத்து அமுதூட்டும் என் தாய்க்கும் இனியவளாம் என் தமிழுக்கும் முதல் வணக்கம். தித்திக்கும் தேன் கரும்பு, தெகிட்டாத பொன் அரும்பு, முத்து முத்தாய் பூத்திருக்கும் முல்லைப்பூ சரம் தொடுத்து தைமகளை வரவேற்க கரம் தாங்கி காத்திருக்கும் தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கு என் வணக்கம். சேற்றினிலே கால் முளைத்து செங்கதிரோன் முகம் பார்த்து கற்றவர்கள் பணிவோடு தலைவணங்கும் நெல்லெடுத்து படர்கின்ற கொடிக்காய்த்த காய்கறிகள் சமைத்தெடுத்து சுடரோடு மாடுகட்டும் சோறு போட்டு படையலிட்டு புத்தாடை மேனியெங்கும் புதுப்பொலிவாய் ஒளிவீச தித்திக்கும் பொங்கலை நாம் திகட்டாமல் கொண்டாடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். அடுத்தது நான் தொடர்பு கொள்கிறேன்.
போகியிலே பழமை போக்கி தைத்திருநாள் புதுமையாக்கி சோகமெல்லாம் ஆடிக்காற்றில் பறந்தோடச் செய்திடுவோம். பாடுபட்ட நெல்லெடுத்து பதம் பார்த்து விதைகளாக்கி தேடி பற்றம் நாடு விட்டு மீண்டும் அதை சமைக்கின்ற உழவரை நாம் தெய்வங்களாய் வணங்கிடுவோம் வாருங்கள். உழவு தொழில் செழித்திடவே செய்திடுவோம் வாருங்கள். நன்றி.